Siragadikka Aasi சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம அருணும் சீதாவும் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்துட்டுருக்காங்க. அதுக்கு அந்த கடையில் தான் நம்ம முத்தும் செல்வமும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காரு. சீதா ஒரு பக்கம், இங்கேயே நிப்பாட்டுங்க, இதுக்கு அந்தானே வந்தால் எங்களுடைய தெரு வந்துடுது, அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தா உடனே போய் அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாக ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக அருண் இருந்துட்டு, சொன்னால் சொல்லட்டுமே, அதுக்கு என்ன இப்போ அப்படி கேட்டாக்க நீ என்ன சொல்கிற தெரியுமா, என் லவ்வரோட நான் வந்தேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவருன்னு தைரியமாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சீதா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், ஆனால் நடக்கிற போது கண்டிப்பாக நான் அதை சொல்லுவேன், ஆனால் இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சீதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவுக்கும் சாப்பிட்ட முடிஞ்சாச்சு. அங்கேருந்து எந்திரிச்சு வராரு. அந்த இடத்துல நம்ம சீதாவும் நம்ம அருணும் பேசிட்டு இருக்கிறத முத்து வந்து பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முத்து வந்து இதை பார்த்து அதுக்கு அடுத்ததாக என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.